Welcome to Sri Vinayaka Real Estate channel. இப்போ நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு அருமையான செம்மண் பூமி தோட்டம், நான்கு ஏக்கர் தார் சாலை பாயிண்ட்லேயே விற்பனைக்கு வந்திருக்குங்க. இது எங்கே இருக்குது, மேலும் என்னென்ன வசதிகள் இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னாக்கா மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன் சொல்கிறேன்னா அடிக்கடி நம்ம வீடியோக்கள் அப்லோடு பண்ணிக்கிட்டே இருப்போம். அதனால் உங்களுக்கு பிடிச்சமான இடம் வரும்போது உடனே நம்ம வாங்கிக்கலாம். அது மாதிரி பெல் ஐக்கானை டச் பண்ணிக்கோங்க, ஆல் பட்டனை ஆனில் வச்சுக்கோங்க. அது மாதிரி நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு பிடிக்குது அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட்ஸ்னாலும் ஃபோன் பண்ணுங்கள். இது அந்த தோட்டத்தில் உள்ள கிணறு தான் இப்போ வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறீங்க. சுற்றிலும் பார்த்திங்கன்னா நல்லா நீட்டாக பாருங்கள், காம்பவுண்ட் வால் மாதிரி போட்டு நீட்டாக கட்டியிருக்காங்க. அது இல்லாமல் போர் வசதியும் இதில் இருக்குது. அது மாதிரி காப்பில் உள்ள மாமரங்கள் பார்த்திங்கன்னா ஒரு நூறு மாமரங்கள் இருக்குது. அது இல்லாமல் தென்னை மரங்களும் பார்த்திங்கன்னா ஒரு நூறு மரங்கள் அளவுக்கு கிட்டத்தட்ட இருக்குது பாருங்கள். அது இல்லாமல் பார்த்திங்கன்னா கொய்யா மரங்கள் இருக்குது, சப்போட்டா மரங்கள் இருக்குது, நெல்லி மரங்கள் இருக்குது. இது மாதிரி பல வகையான மரங்கள் வச்சுருக்காங்க. ஆனால் ஃபுல்லாக நல்ல ஒரு செம்மண் பூமிங்க இது. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க செம்மண் பூமி தோட்டம் வேணும்ன்ட்டு. அதனால் பாருங்கள், செம்மண் பூமி தோட்டமாகவே இப்போ சேல்ஸில் வந்திருக்கு. அது மாதிரி கோழி பண்ணை ஷெட்டு ஏற்கனவே இரண்டு செட்டு நூற்றி எண்பது அடி நீளம் உள்ள இரண்டு செட்டு வசதியோடையும் இருக்குது. அதனால் இந்த தோட்டம் வாங்கினோம்னாக்கா நம்ம அப்படியே அதில் வந்து கோழி குஞ்சுகள் விட்டு வளர்த்தி அது ஒரு செப்பரேட் ஒரு வருமானம், நல்ல ஒரு வருமானம் வந்துக்கிட்டே இருக்கும். அது மாதிரி நம்ம தங்கி இருக்கிறதுக்கு பார்த்திங்கனாக்கா நல்ல ஒரு தார்சு வீடு வசதி இதில் இருக்குங்க. அதனால் வீடு பிரச்சனை இல்லை, நம்ம கட்டணும் அப்படின்றது கிடையாது. அது மாதிரி தண்ணீர் தொட்டி வசதிகள் இருக்குது. அதனுடைய லேண்டினுடைய பின்பகுதியில் பார்த்திங்கனாக்கா இந்த செம்மறி ஆடுகள் வளர்த்துற மாதிரி அது ஒரு ஷெட்டு வசதி ஒன்று போட்டு வச்சுருக்கார் லேண்ட் ஓனர். இது வந்து பார்த்திங்கனாக்கா முன்னாடி பக்கம் நான்கு ஏக்கர் தார் சாலையிலேருந்து நான்கு ஏக்கர் பட்டா லேண்டுங்க. அதுக்கு பேக் சைடில் பார்த்திங்கனாக்கா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை ஏக்கர் அளவுக்கு, ரெண்டு டு ரெண்டரை ஏக்கர் அளவுக்கு தரிசு நிலம் இருக்கிறதா லேண்ட் ஓனர் சொல்லியிருக்காரு. அதனால் அது வரைக்குமே ஃபுல்லுமே பேக் சைடில் பார்த்திங்கன்னா சின்ன மலை மாதிரி இருக்குது. அதை ஒட்டி அது வரைக்குமே நீட்டாக ஃபென்சிங் போட்டு வச்சுருக்காருங்க. அதனால் பாதுகாப்பு கம்பி வேலி சுற்றிலும் இருக்குது. அதனால் எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. கேட் வசதியோடு இருக்குங்க. நீட்டாக ஃப்ரண்டில் கேட் வச்சு அனைத்து வசதிகளோடு இருக்குது பாருங்கள். சில தேக்கு மரங்களும் இருக்குது இதில்.
அதனால் ஒரு ஃபேமிலி இதை வாங்கினோம்னாக்கா நல்லா நீட்டாக வருமானத்தை ஏற்பாடு பண்ணிக்கிட்டு சூப்பராக இருக்கலாம். இதில் விவசாயம் பெரிய அளவில் பண்ணி செய்து செய்யணும் அப்படின்றது அவசியம் இல்லைங்க. ஏன்னா இதில் நம்ம கோழி பண்ணை இருக்குது, ஆடு மாடு வளர்த்துற மாதிரி செட்டு வசதிகள்லாம் இருக்குது. மேற்கொண்டு நம்ம சில பண்ணைகள் வேணால் அமைச்சிக்கிட்டு பெரிய அளவில் கூட இதில் நம்ம தொழில் செய்துட்டு நீட்டாக நல்ல ஒரு வருமானத்தோடு இருக்கலாம். அது மாதிரி பார்த்திங்கனாக்கா நம்ம இந்த லேண்டு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா சேலம் மாவட்டம் நாமக்கல்லேருந்து துறையூர் செல்லும் சாலைங்க. துறையூர் செல்லும் சாலை கொப்பம்பட்டி பக்கத்தில் உப்பிலியாபுரம் அருகிலே அமைஞ்சிருக்கு. அதனால் போக்குவரத்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ கிலோமீட்டர்ஸ் தான் வருங்க. ரெண்டு கிலோமீட்டர் அதுவும் தார் சாலையிலே போய்ட்டு தார் சாலையிலே வந்துடலாங்க. அந்தளவு உள்ள நல்ல ஒரு பாதை வசதி இருக்குது. அது மாதிரி ஆப்போசிட்டு பக்கத்தில் எல்லாமே கூட அந்தந்த தோட்டத்தில் வீடுகளும் இருக்குது. அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. பாருங்கள் பாருங்கள் செம்மண் எப்படி இருக்குன்னு பாருங்களேன், சூப்பராக இருக்குது. சில வாழைக்கன்றுகள் வாழை மரங்களும் இருக்குது, தேக்கு கன்றுகளும் இருக்குது. அதனால் தோட்டத்தை வந்து நல்ல மாதிரி இன்னும் சூப்பராக பராமரிப்பு பண்ணோம்னா அருமையான தோட்டமாக்கி வச்சுக்கலாம் நம்ம. பாருங்கள், இதனுடைய விலை விவரம் பாக்கி டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். அது மாதிரி வேறு ஏதாவது சந்தேகம்னாலும் ஃபோன் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட லோ பட்ஜெட்டு, அது மாதிரி வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டம் போன்ற அனைத்து விதமான நிலம் சம்மந்தப்பட்ட அனைத்துமே நம்மகிட்ட இருக்குது. உங்களுக்கு என்ன வேணும்னாலும் ஃபோன் பண்ணுங்கள். அது மாதிரி குறைந்த விலையில் வேணாலும் கால் பண்ணுங்கள். அது மாதிரி வீட்டு மனை அமைக்கிறதுக்காகவோ இல்லை பில்டிங்கு வாடகைக்கு வர மாதிரி அது மாதிரி எதுனாலும் ஃபோன் பண்ணுங்கள். நம்மகிட்ட அனைத்து இதுவுமே இருக்குது. நம்ம பார்த்துட்டு சிறப்பான முறையில் நல்ல முறையில் பண்ணிக்கலாம். அது மாதிரி உங்களுடைய நம்மளுடைய வியூவர்ஸதோ சப்ஸ்கிரைபரதோ லேண்டு விற்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னாலும் கால் பண்ணுங்கள். நம்ம நேரடியாக வந்து சைட் விசிட் பார்த்துட்டு உங்களுக்கு நல்ல முறையில் சேல் பண்ணியும் கொடுத்துர்லாங்க. அது மாதிரி இடம் பிடிச்சிருக்கு அப்படின்னு வாங்கக்கூடிய பையர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்கள். தேவையில்லாமல் ஃபோன் பண்ணி இது எங்கே இருக்குது என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி தேவையில்லாம விசாரிக்கிறவங்க விசாரிச்சுட்டு தகவல் தெரிஞ்சு வச்சுக்கலாம் அப்படிங்கிறவங்க தேவையில்லை. நீங்கள் வாங்கும் போது வாங்க, பார்த்துக்கலாம். அது வரைக்கும் டைம் பாஸ் கால் தயவுசெய்து கூப்பிட வேண்டாம். பாருங்கள், இது வந்து அதில் உள்ள பண்ணை வீடு. நல்லா நீட்டாக ஃப்ரண்டில் ஒரு பத்து இருபது பேர் உட்கார்ந்து பேசிகிட்டு இருக்கிற அளவுக்கு நல்லா அருமையான சூழலில் சூப்பராக அமைச்சு வச்சுருக்காங்க. பாருங்கள். ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.